நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுக்கக்கூடிய மருந்தில்லாத மருத்துவ வாழ்வியல் பயிற்சி முறைகள். இதில் உடல் நலம், மனநலம், குடும்ப நலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை நாம் பகிர்ந்து வருகிறோம். இன்றைய பயிற்சி அகத்தூய்மை. நாம் நமது அகத்தை எவ்வாறு தூய்மையாக வைத்துக் கொள்வது என்பதை தெரிந்து புரிந்து கொண்டோமேயானால், அகத்தூய்மை பயிற்சியினை நாம் வாழ்க்கையில் தொடர்ந்து பயன்படுத்தி வந்தோமேயானால், கடைபிடித்து வந்தோமேயானால், நமது உடல் மட்டுமல்ல மனமும் உடல் உள்ளுறுப்புகளும் தூய்மையாக இருக்கும்போது ஆரோக்கியம் என்பது அளவில்லாமல் அங்கு குடியிருக்கும். பொதுவாக நாம் நம் உடலை தூய்மையாக வைத்துக் கொள்வதில் அனைவரும் ஆர்வம் செலுத்துவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உடலை தூய்மையாக வைத்துக் கொள்வது என்பது என்ன? காலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு, அதுவும் சாதாரணமாக குளிக்காமல் வெந்நீரில் குளித்துவிட்டு, வெறும் வெந்நீர் மட்டும் போதாது என்று பலவிதமான வாசனை தன்மை கொண்ட சோப்புகளை போட்டு குளித்துவிட்டு, குளித்தது மட்டும் போதாது என்று வாசனை திரவியங்களை பயன்படுத்தி கொண்டு தூய்மையாக இருப்பதைப் போல காட்டிக்கொண்டிருப்பது முழுமையான உடல் தூய்மை கிடையாது. தோலுக்கு மேலே நாம் தூய்மையாக வைத்துக் கொள்வது போல தோலுக்கு உள்ளேயும் நாம் நம் உடலை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம் உடலை நாம் முயற்சித்துத்தான் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டுமா என்றால் கிடையாது. உடல் தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மையோடு தான் இந்த இயற்கை படைத்திருக்கிறது. மனிதனை தவிர மற்ற எந்த உயிரினங்களுக்கும் உடலில் கழிவுகள் தேங்குவது கிடையாது. அத்தனை உயிரினங்களுக்கும் உடலானது தூய்மையாகத்தான் உள்ளது. எனவே மனிதனுக்கும் மனிதனின் முயற்சி இல்லாமல் உடலானது தூய்மையாகத்தான் இருக்க வேண்டும். எந்த ஒரு உயிரினத்திற்கும் அகத்திற்குள் கழிவுகள் தேங்குவது கிடையாது. எந்த ஒரு உயிரினமும் அகத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு எந்த முயற்சிகளையும் செய்வதும் கிடையாது. ஆனால் மனிதன் பலவிதமான முயற்சிகளில் அனுதினமும் ஈடுபட்டு வருகிறான். ஆனால் மனிதனின் அகம் தூய்மை இல்லாமல் இருப்பதற்கான காரணம் என்ன?
அன்றாடம் நாம் நமது உடலை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் முயற்சிக்கிறோம். முன்னோர்களின் சொல்படி வாக்குப்படி நமது வாழ்வியல் முறைகளில் அகத்தினை தூய்மைப்படுத்துவதற்காக பிரத்யேகமாக சில முறைகளையும் நாம் கடைபிடிக்கிறோம். 3 மாதம் ஒரு முறை, 6 மாதம் ஒரு முறை பேதிகை பயன்படுத்தி உடலை தூய்மைப்படுத்துவது என்று பிரத்யேகமாக பல முயற்சிகளில் நாம் ஈடுபடுகிறோம். ஆனால் இந்த எந்த முயற்சிகளிலும் ஈடுபடாத பல உயிரினங்கள், 6 அறிவுக்கு உட்பட்ட உயிரினங்கள் அகத்தினை தூய்மையாகத்தான் வைத்துக் கொள்கிறது. இதற்கான காரணம் என்னவாக இருக்கும்? உடலானது பொதுவாக அது தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொள்ள தன்மையோடு தான் படைக்கப்பட்டிருக்கிறது என்னும் பட்சத்தில் மற்ற உயிரினங்களின் உடலானது தூய்மையாக இருக்கிறது, மனிதனின் உடல் மட்டும் தூய்மை இல்லாமல் இருக்கிறதே, இதற்கான காரணம் என்ன என்பதை நாம் உற்று நோக்கினால், உடலானது தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொள்ளும் அந்த செயல்பாட்டில் மனிதனின் அறிவு குறுக்கிடுகிறது, மற்ற உயிரினங்கள் குறுக்கிடுவது கிடையாது. இது ஒன்றுதான் வேறுபாடு. மற்ற உயிரினங்களுக்கு மனம் என்ற ஒன்று இல்லை, மனிதனுக்கு மனம் என்ற ஒன்று உள்ளது. இந்த மனதின் போக்கோடு உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய, தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த செயல்பாட்டில் இந்த மனிதனின் மனமும் அறிவும் இணைந்து அல்லது மனதிற்கும் அறிவிற்கும் முரண்பாடு ஏற்பட்டு ஏதோ ஒன்று அங்கு அறிவோ அல்லது மனமோ செயல்படுகிறது, இயங்குகிறது. மற்ற உயிரினங்களிடத்தில் இது நடப்பது கிடையாது. ஒரு எளிய உதாரணத்தை நாம் பார்க்கலாம். வயிற்று பகுதியில் ஏதேனும் ஒரு செரிமான கோளாறு ஏற்பட்டு உண்ட உணவு முழுமையாக செரிமானமாகாமல் வயிற்றுப்போக்காக அந்த உணவு கழிவாக மாறி உடனடியாக வெளியேறுகிறது என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த செயலின் நோக்கம் என்னவாக இருக்கும் என்றால், இந்த உணவு உடலுக்கு தேவையில்லை, இந்த உணவு உடலில் இருந்தால் உடலுக்கு ஒரு பாதிப்பினை ஏற்படுத்தும், இந்த உணவை செரிப்பதற்கான ஆற்றல் இந்த உடலில் இல்லை, எனவே செரிக்காத இந்த உணவு உடலின் கழிவு என்று உடல் முடிவு செய்து அந்த கழிவை உடனடியாக தூக்கி வெளியேற்ற முயற்சி செய்கிறது. அதுதான் வயிற்றுப்போக்கு, பேதி. மற்ற உயிரினங்களிடத்தில் இது போன்ற செரிக்காத உணவு உடனடியாக பேதியாக வெளியேறினால் எந்த ஒரு உயிரினமும் தானாக மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரிடம் ஐயா எனக்கு பேதியாகிறது, இந்த பேதியை நிறுத்துவதற்கு ஏதேனும் ஒரு ஏற்பாடுகளை செய்யுங்கள், மருத்துவம் பாருங்கள் என்று நிற்பது கிடையாது. எந்த அளவிற்கு கழிவாக உடலில் தங்கி இருக்கிறதோ, எந்த அளவிற்கு செரிமானமாகாமல் அந்த உணவு தேங்கி இருக்கிறதோ, அது பேதியாக வயிற்றுப்போக்காக தானாக வெளியேறி வயிற்றுப்போக்கு தானாக நின்று விடுகிறது மற்ற உயிரினங்களின் வாழ்வியல் முறைகளில். ஆனால் மனிதனின் வாழ்வியல் முறைகளை நாம் உற்று பார்ப்போம். ஒரு செரிமானமாகாத ஒரு உணவு, வயிறால் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு உணவு அல்லது நீண்ட நாட்களாக தேங்கி இருக்கக்கூடிய குடல் கழிவுகள், உடல் கழிவுகள் ஒரு வயிற்றுப்போக்காக வெளியேறும்போது மனித அறிவு அதை அனுமதித்து கொண்டு காத்து கொண்டு இருக்கிறதா என்றால் கிடையாது. உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரிடம், ஐயா எனக்கு வயிற்றுப்போக்காக இருக்கிறது, இதை உடனடியாக நிறுத்த வேண்டும், அதற்கு ஏதேனும் ஒரு ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று சொல்லும்போது உடனடியாக அந்த வயிற்றுப்போக்கை தடுத்து நிறுத்தக்கூடிய ரசாயன மருந்து மாத்திரைகளையோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு வாழ்வியல் முறைகளையோ கடைபிடிக்க துவங்குகிறார்கள். இந்த ஒரு நிலைப்பாடு உடல் தானாக தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த செயல்பாட்டை குறைத்து கொள்ளும். உடல் வேண்டாம் என்று முடிவெடுத்து தான் தூக்கி வெளியேற்றுது. ஆனா இந்த பேதியாக வெளியேறக்கூடிய அந்த கழிவை அது ஒரு ஒரு நோயாக நினைத்து, அதை ஒரு உடல் தொந்தரவுகளாக நினைத்து, அதற்கு ஒரு மருத்துவம் பார்த்து அந்த கழிவுகளை வெளியேற விடாமல் உடலுக்குள்ளேயே தடுத்து நிறுத்தக்கூடிய ஏற்பாடுகளை செய்யும் போது அந்த உடலானது கழிவு தேக்கம் நிறைந்த உடலாக மாறுகிறது. இது ஒரு உதாரணம். இது போன்ற பல்வேறு உதாரணங்களை நாம் சொல்லலாம். உடல் வேண்டாம் என்று முடிவெடுத்து வெளியேற்றக்கூடிய ஒவ்வொரு கழிவுகளையும் அதை வெளியேற்ற விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய ஏற்பாடுகளை தொடர்ந்து நாம் செய்து கொண்டே வருகிறோம். அந்த கழிவு நீக்கத்தை அதன் போக்கிலே நாம் அனுமதித்தோமேயானால் அது முழுமையாக உடலை விட்டு வெளியேறும். உடலானது தூய்மை பெறும். தூய்மையாக இருக்கக்கூடிய உடலில் எந்த ஒரு தொந்தரவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. கழிவுகள் தேங்கிய உடலில்தான் பல்வேறு விதமான நோய்கள் உருவாகிறது.
இப்படி சாதாரண சளிக்கழிவாக உடலை விட்டு வெளியேறினாலும், காற்றுக்கழிவுகளாக உடலை விட்டு வெளியேறினாலும், திடக்கழிவுகளாக, நீர்க்கழிவுகளாக எந்த கழிவுகள் உடலை விட்டு வெளியேறியது என்றாலும் அந்த கழிவுகளை வெளியேற்ற விடாமல் உடலுக்குள்ளேயே தடுத்து நிறுத்தும் போது உடலானது தொந்தரவுக்கு உள்ளாகிறது. சாதாரண ஒரு கேஸ்ட்ரிக் பிரச்சனை, ஒரு காற்று தொந்தரவு, செரிமான கோளாறு ஏற்பட்டு இருக்கிறது, உண்ட உணவு முழுமையாக செரிமானம் ஆகவில்லை, அது முதல் கட்ட கழிவுகளாக காற்று கழிவுகளாக மாறுகிறது என்றால் ஒன்று ஏப்பமாகவும் அல்லது ஆசானவாய் வழியாகவும் அந்த காற்று அடிக்கடி வெளியேறும். அடிக்கடி வெளியேறுது அப்படின்னாக்கா எவ்வளவு நாட்களுக்கு அந்த காற்று கழிவு வெளியேறி கொண்டே இருக்கும்? எந்த அளவுக்கு உடலுக்குள்ளேயே அந்த கழிவுகள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு உடல் அதை வெளியேற்றும். இந்த காற்று கழிவுகள் ஏப்பமாகவோ அல்லது ஆசானவாய் வழியாகவோ வெளியேறும் போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை நமக்கு கிடையாது. உடனடியாக நாம் மருத்துவமனைக்கு செல்கிறோம். மருத்துவமனைக்கு சென்று இதை போல ஒரே கேஸ்ட்ரிக் பிரச்சனையா இருக்கு என்றால் அவர் ஏதேனும் ஒரு மருந்துகளை தருவார். அது எந்த மருத்துவமாக இருந்தாலும் பரவாயில்லை, இயற்கை மருத்துவமாக இருந்தாலும் ரசாயன மருத்துவமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. அவர் அதற்கு ஒரு மருந்து தருகிறார் என்றால் அந்த மருந்தை நாம் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி கொண்டிருந்த அந்த காற்று கழிவு இப்போது அதிவேகமாக வெளியேறி உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காற்றும், தேவையற்ற நச்சு காற்றும் கழிவு காற்றும் வெளியேறிவிட்டது என்றால் அது சிறந்த மருத்துவம். ஆனால் ஒரு மருத்துவர் கொடுத்த மருந்தை பயன்படுத்த உடனேயே அந்த கேஸ் ரிலீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த காற்று வெளியேற்றம் நின்றுவிட்டது என்றால் அந்த காற்றை நாம் வெளியேற்ற விடாமல் உடலுக்குள்ளேயே தேக்கி வைத்துக் கொள்வதற்கு அனுமதித்து விட்டோம் என்று பொருள். எப்பவுமே உடல் தன்னைத்தானே தூய்மை செய்து கொள்வதை நாம் நோயாக நினைப்போம், தொந்தரவுகளாக நினைப்போம். இந்த உடலானது தன்னைத்தானே தூய்மை செய்து கொள்ளக்கூடிய அந்த பணியை தடுத்து நிறுத்திவிட்டு உடல் சுகமாகிவிட்டது என்று நாம் நினைப்போம். ஒரு உடல் சுகமாகவில்லை, இப்போதுதான் உடல் மோசமாகிறது. நெஞ்சு பகுதியில் சேர்ந்திருக்கக்கூடிய சளிக்கழிவு உடலுக்கு தேவையில்லை என்று உடல் தானாக தூக்கி வெளியேற்றக்கூடிய ஒரு செயலில் ஈடுபடுகிறது. மூக்கொழுகல் நடக்கிறது அல்லது தும்பல் நடக்கிறது. இதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது, பொறுத்து கொள்ள முடியாது. அதற்கும் நாம் மருத்துவம் பார்ப்போம். மருந்துகள் தருவார்கள். மருந்துகளை பயன்படுத்தினால் மூக்கு வழியாக வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய அந்த நீர்க்கழிவு, சளிக்கழிவு வெளியேறுவது தற்காலிகமாக நின்றுவிடும். தும்பல் வழியாக அந்த காற்று கழிவுகளும் நீர்த்துளிகளும் வெளியேறுகிறது என்றால் அதற்கு டஸ்ட் அலர்ஜி என்று பெயர் வைத்து அதற்கு ஒரு மருந்துகளை கொடுத்து அதை நிறுத்தக்கூடிய ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. இப்போது இந்த தும்பலாகட்டும் இந்த சளிக்கழிவுகளாகட்டும் வெளியேறாமல் நாம் அதை நிறுத்திவிட்டால், தடுத்து விட்டால் அந்த கழிவுகள் உடலுக்குள்ளேயே தங்கும். இப்போது அந்த கழிவுகள் வெளியேறியதை நாம் தொந்தரவுகளாக நினைத்தோம். மருந்துகள் பயன்படுத்திய பிறகு அந்த கழிவு வெளியேற்றம் நின்றுவிட்டது, உடல் சரியாகிவிட்டது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதுபோல கூடுதலாக சிறுநீர் வெளியேறினால் அதற்கு சர்க்கரை வியாதி என்று ஒரு பெயர். அந்த சிறுநீர் வெளியேற்றத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு ஏற்பாடு என்று பல்வேறு விதமாக உடலில் எப்படிப்பட்ட கழிவுகள் வெளியேறினாலும் அந்த கழிவுகளை வெளியேற விடாமல் உடலுக்குள்ளேயே தடுத்து நிறுத்தக்கூடிய செயல்பாடுகளை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே வரும்போது அந்த உடலானது கழிவுகளின் கூடாரமாக மாறுகிறது. எந்த ஒரு உடலில் கழிவுகள் கூடுதலாக தேங்கியிருக்கிறதோ, தொடர்ந்து தேங்கிக் கொண்டே இருக்கிறதோ, தங்கிக் கொண்டே இருக்கிறதோ, அந்த உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பாற்றல், ஆரோக்கிய சக்தி படிப்படியாக படிப்படியாக குறையத் துவங்கும். எந்த ஒரு உடலில் நோய் எதிர்ப்பு ஆற்றல் படிப்படியாக குறைகிறதோ அந்த உடலில் நோய்த்தன்மை மேலோங்க துவங்கும். இந்த கழிவு நீக்கம் மனிதனுக்கு ஏற்படும் போது, இப்போது நாம் பார்த்த உதாரணப்படி ஒரு சளிக்கழிவோ அல்லது ஒரு காற்று கழிவோ அல்லது ஒரு நீர்க்கழிவோ சிறுநீர் கழிவோ குடல் கழிவுகளோ வெளியேறுவதை மனிதன் அறிவை பயன்படுத்தி தடுத்து நிறுத்தக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபடுவோம். ஆனால் மற்ற எந்த உயிரினங்களும் அந்த கழிவு நீக்கத்தை தடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யாது. மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் ஒரு அபான காற்று, ஒரு காற்று கழிவு வெளியேறுகிறது என்றால் எவ்வளவு காலம் வெளியேறும்? எந்த அளவுக்கு காற்று கழிவுகள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு வெளியேறும். ஒரு பேதி நடக்கிறது, வயிற்றுப்போக்கு நடக்கிறது என்றால் எவ்வளவு காலம் நடக்கும்? எந்த அளவுக்கு அந்த செரிமான கோளாறு இருக்கிறதோ, அந்த கழிவுகள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நடக்கும். அதன் பிறகு என்ன நடக்கும் என்றால் சாதாரணமாக இயல்புக்கு அது திரும்பும்.
உடல் முழுமையாக தூய்மை பெற்றிருக்கும், கழிவுகள் இல்லாத உடலாக அந்த உயிரினங்களின் உடல் இருக்கும். ஆனால் மனிதனுக்கு அறிவை பயன்படுத்தி மருத்துவம் பார்த்ததின் விளைவு கழிவுகள் உடலை விட்டு வெளியேறாமல் உடலுக்குள்ளேயே தேங்குகிறது. அதனால்தான் மனிதனுக்கு பல்வேறு விதமான வியாதிகள் தொடர்ந்து வந்து கொண்டே உள்ளது. மற்ற எந்த உயிரினங்களுக்கும் உடல் தொந்தரவுகள் வியாதிகள் வந்தாலும் அது தற்காலிகமாக இருந்துவிட்டு சரியாகிறது. ஆனால் மனிதனுக்கு வரக்கூடிய வியாதி தற்காலிகமாக வந்து சரியாகாமல் நிரந்தரமாக தங்கிவிடுகிறது. இதற்கான காரணம் நாம் அறிவை பயன்படுத்தி இதற்கான மருத்துவம் என்று பார்த்து மருந்துகளை கொடுத்து, குறிப்பாக ரசாயன மருந்துகளை கொடுத்து உடலில் இருக்கக்கூடிய உயிராற்றலை சிதைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை குறைத்து இந்த உடலுக்கு என்னென்ன பாதிப்புகளை நம்மால் ஏற்படுத்த முடியுமோ அவ்வளவு பாதிப்புகளையும் ஏற்படுத்துகிறோம். இதுதான் மனித அறிவின் உச்சத்தின் ஆரோக்கியத்தோடு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. உடல் என்ன செய்கிறது என்பதை நாம் உற்று நோக்கினோமேயானால் இந்த உடல் நமக்கு நன்மையை தருகிறதா அல்லது தீமையை செய்கிறதா என்பது நமக்கு புலப்பட்டுவிடும். இதில் பெரும் கொடுமை என்னவென்றால், இந்த அறிவில் நாம் பதித்து வைத்திருக்கக்கூடிய மருத்துவ ஆலோசனை குறிப்புகள் இது மிகவும் மோசமானது. என் உடலில் ஏதேனும் ஒரு ஆரோக்கிய குறைவு ஏற்படுகிறது, ஒரு கழிவு நீக்கம் நடக்கிறது என்றால் என் மீது அக்கறை கொண்ட நபர்கள், என்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் ஆலோசனை என்ற பெயரில் பல்வேறு தகவல்களை என்னிடம் கொண்டு வந்து புகுத்தி விடுவார்கள். இது இயல்பாக அனைவருக்குமே நடக்கும். சாதாரண ஒரு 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 சளி காய்ச்சல் அல்லது ஒரு சளி நீக்கம் அல்லது ஒரு வயிற்றுப்போக்கு, ஒரு கேஸ்ட்ரிக் தொந்தரவு ஏதேனும் ஒன்று நடந்து கொண்டுள்ளது என்றால் அந்த சமயத்தில் என் அருகில் இருக்கக்கூடிய நபர்கள் பல்வேறு விதமான ஆலோசனைகளை எனக்கு தருவார்கள். இது அப்படியே விடக்கூடாது, இது போலதான் அங்க ஒருத்தருக்கு இருந்துச்சு, இது அப்படியே விட்டாரு, இப்ப இந்த தொந்தரவுக்கு ஆளாயிட்டாரு, இது போன்ற உதாரணங்களும், இந்த சளிக்கு இந்த மாதிரி வைத்தியம் பார்க்கலாம், இந்த மருத்துவரை போய் பார்க்கலாம், இது போன்ற ஆலோசனைகளும், ஒரு காய்ச்சல் வந்து ஒருவர் ஓய்வெடுத்து முழுமையான ஓய்வில் இருக்க வேண்டும் என்று விரும்பி ஓய்வில் இருக்கிறார் என்றால் அந்த சமயத்தில் வரக்கூடிய ஆலோசனைகளும் அக்கறைகளும் மிக கூடுதலாக இருக்கும்.
அந்த ஆலோசனைகளின் அடிப்படையில் நாம் பயணிக்க துவங்கும் போது உடல் இன்னும் மிக மோசமான நிலைக்கு செல்கிறது. மனிதனுக்கு உடல்நிலை சரியில்லாத நேரத்தில், மனிதனுக்கு உடல் கழிவுகள் வெளியேறக்கூடிய சமயத்தில் அருகில் இருக்கக்கூடிய மக்கள், மனிதர்கள், உறவினர்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனை போல மற்ற உயிரினங்களுக்கு உடலில் ஏதேனும் ஒரு கழிவு நீக்கம் நடக்கும் போதோ, தொந்தரவுகள் ஏற்பட்டு இருக்கும் போதோ, அருகில் இருக்கக்கூடிய மற்ற உயிரினங்கள் எந்த ஆலோசனையும் வழங்குவது கிடையாது. எந்த உயிரினங்களும் சக உயிரினங்களும் ஆலோசனை வழங்காததின் விளைவாகத்தான் மற்ற உயிரினங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் நல தொந்தரவுகள், உடல் நல கோளாறுகள், சிக்கல்கள் தானாக சரியாகிறது. ஒரு ஒரு ஆட்டுக்கு ஒரு ஒரு செரிமான கோளாறு, ஒரு வயிற்றுப்போக்கு ஏற்படுகிறது என்றால் இன்னொரு ஆடு வந்து அட்வைஸ் பண்றது கிடையாது. ஒரு நாய்க்கு ஜுரம் எடுக்குது, ஜுரத்துல அந்த நாய் படுத்திருக்கு அப்படின்னா அதே போல இருக்கக்கூடிய இன்னொரு நாய் வந்து அட்வைஸ் பண்றது கிடையாது. இது ஒரு உதாரணத்திற்காக, புரிதலுக்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் ஒரு மனிதனுக்கு ஒரு சாதாரண கேஸ்ட்ரிக் தொந்தரவு நடக்கிறது என்றால் அது தொந்தரவு இல்லை, காற்று வெளியேற்றம், கழிவு நீக்கம் நடக்கிறது என்றால் சக மனிதர் வந்து ஆலோசனை தருவார். இப்படியே இருந்தா எப்படி, ஒரே கேஸ்ட்ரிக் பிரச்சனையா இருக்கே, டாக்டர் கிட்ட போனாக்கா அதுக்கு ஏதாவது சிறப்பு தருவார், அது சாப்பிட்டா சரியாயிடும். உண்மையாகவே பார்த்தால் ஒரு கேஸ்ட்ரிக் தொந்தரவாகட்டும், ஒரு சளி தொந்தரவாகட்டும், ஒரு காய்ச்சல் தொந்தரவாகட்டும், தொந்தரவு ஏற்பட்ட நபருக்கு முடிந்த அளவுக்கு கொஞ்சம் ஓய்வெடுக்கலாமே என்று தோன்றும். கேஸ்ட்ரிக் தொந்தரவு இருக்கும்போது பெரிய அளவுல பசி இருக்காது. காய்ச்சல் இருக்கும்போது பெரிய அளவுல பசி இருக்காது. வயிற்றுப்போக்கு நடக்கும்போது பெரிய அளவுல பசி இருக்காது. அவருக்கு என்ன தோணும் அப்படின்னாக்கா முடிந்த அளவுக்கு ஓய்வெடுக்கலாம் என்று தோன்றும். ஆனால் அருகில் இருக்கக்கூடிய மனிதர், உறவினர், குடும்பத்தார் சும்மா இருக்க மாட்டாங்க. உடம்புக்கு முடியல, இந்த நேரத்துல சாப்பிடாம இருந்தா எப்படி, ஏதாவது கொஞ்சமாவதுனா சாப்பிடுங்க, அப்பதானே உடம்புக்கு சத்து கிடைக்கும். இவர் இல்லை எனக்கு வேணாம், எனக்கு பசிக்கல என்றால் அது எப்படி பசிக்காம இருக்கும், சாப்பிடுங்க என்று உரிமையோடு கொடுக்கக்கூடிய அந்த கட்டாயம், அவர் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு இவர் சாப்பிட்டு இவர் உடம்பு கஷ்டப்படாயிரும்.
இது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, ஒரு கட்டத்துல உரிமையோடு அக்கறை எடுத்துக்கொண்டு உணவு கொடுத்தார் இல்லைங்களா, அவருக்கு ஒரு நாள் காய்ச்சல் வரும். அன்னைக்கு அவருக்கு சாப்பிட பிடிக்காது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் எனக்கு காய்ச்சல் இருக்கிறது, உணவு வேண்டாம் என்று சொன்ன நபர் அன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருப்பார், சாப்பிடுங்க, சாப்பிடாம இருந்தா உடம்புக்கு எங்க சத்து கிடைக்கும், சாப்பிடுங்கன்னு கட்டாயப்படுத்துவார். இது போன்ற உடல் ஆரோக்கியத்தில் பொறுத்தவரை, உடலின் செயல்பாடுகளில் பொறுத்தவரை அடுத்தவருடைய அறிவு தலையிடுகிறது என்றால் அங்கு ஒரு சிக்கல் ஏற்பட போகிறது என்று பொருள். அடுத்தவர் என்றால் உடனிருப்பவர், உரிமையானவர், நமக்கானவர், எப்படி வேணா வச்சுக்கலாம். அடுத்தவர் மனம் சிரமப்படக்கூடாதே என்ற காரணத்தினால் நம் விருப்பத்திற்கு மாற்றமாக நாம் நடந்து கொள்ளும் போது, உடல் உணவு கேட்காத போது, நமக்கு உணவு உண்ணுவதற்கு விருப்பம் இல்லாத போது, உடனிருப்பவர் வருத்தப்படுவாரே என்று நாம் உணவை உண்ணும் போது நமது உடல் வருத்தப்படுகிறது. உடலை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், அகத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்யலாம், என்ன செய்யலான்ட்டு நம்ம தேடி தேடி பார்த்து பல புத்தகங்களை படித்து, பல அறிஞர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு, பல மருத்துவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு, பல ஆலோசனைகளை கற்றுக்கொண்டு, ஏன்னா இதற்காக நம்ம மெனக்கடணும். உடலானது நம்முடையது. நமது உடலை அகத்தினை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டியது நம்ம ஒவ்வொருவரின் கடமை. அது எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கிறது அப்படிங்கிறத பெருவாரியா யாரும் நமக்கு சொல்லி தரல. சரி, யாரும் தான் சொல்லி தரலையே, நாமளாவது கத்துக்கிறலாம் என்று இந்த அகத்தினை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு, அகத்தினை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்யலாம் என்று எங்கெல்லாம் பயிற்சி நடக்கிறதோ அங்கெல்லாம் சென்று பார்க்கலாம் என தேடி தேடி அத்துணை தகவல்களையும் கற்றுக்கொண்டு வந்து, நாம் கற்றுக்கொண்டு வந்த மொத்த தகவல்களையும் ஒன்றாக சேர்த்து பார்த்தால் அங்கு நமக்கு ஒரு விடை தெரியும். இந்த அகத்தினை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு நாம் எதுவும் செய்ய தேவையில்லை, சும்மா இருந்தால் போதும். சும்மா இருந்தால் சுகம் கிடைக்கும். எப்போது? உடலில் ஏதேனும் ஒரு தூய்மை பணி நடந்து கொண்டிருக்கும் போது, உடல் தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கும் போது சும்மா இருந்தால் போதும், சுகம் கிடைக்கும்.
உடல் கழிவுகள் போல மனக்கழிவுகள் மனதிலும் தேங்கி இருக்கிறது. மனக்கழிவுகளை வெளியேற்றுவதில் ஒரு மந்திரச் சொல் இருக்கிறது. அந்த மந்திரச் சொல் என்ன என்பதை கண்டுபிடித்து அந்த மனக்கழிவுகளை களையக்கூடிய மந்திரச் சொல்லை நாம் கடைபிடிக்க துவங்கினோமேயானால் நமது உடல் எவ்வாறு தூய்மை அடைகிறதோ அதுபோல நம் மனமும் தூய்மை அடையும். ஆரோக்கியமான உடம்பிலிருந்து தான் ஆரோக்கியமான சிந்தனைகள் பிறக்கும் என்று ஆங்கில பழமொழி ஒன்று சொல்கிறது. Sound body, sound mind. எனவே நம் மனதை நாம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகச்சிறந்த சிந்தனைகள் நமக்கு உருவாக வேண்டும். நேர்மறை சிந்தனைகள் நமக்கு மேம்பட வேண்டும் என்றால் நாம் நமது உடலினை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும், தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். உடலினை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், உடல் தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய செயல்பாடுகளில் தான் எப்போதும் இருக்கிறது. அந்த செயல்பாடுகளில் நாம் குறுக்கிடாமல் இருந்தாலே போதும், உடலானது தூய்மையாக இருக்கும். காரணம், மற்ற உயிரினங்கள் எது ஒன்றும் உடல் தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த நேரங்களில் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய எந்த வேலைகளையுமே செய்வது இல்லை. அதனால் மற்ற உயிரினங்களின் உடலானது தூய்மையாக இருக்கிறது. ஆனால் மனிதனின் உடல் தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொள்ளும் போது மனித அறிவு அதில் தலையிட்டு அந்த தூய்மைப்படுத்தக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அந்த செயலை தடுத்து நிறுத்த முயற்சி செய்யும் போது மனித உடலில் கழிவுகள் தேங்குகிறது. ஒரு சாக்கடையில் புரளக்கூடிய ஒரு உயிரினமாக இருந்தாலும் அந்த உயிரினங்களின் உடலானது, உள்ளுறுப்புகளானது தூய்மையாகத்தான் இருக்கிறது. காரணம், ஒரு சாக்கடையில் புரளக்கூடிய உயிரினமாக இருந்தாலும் அந்த உயிரினங்களின் உடலிலிருந்து கழிவுகள் வெளியேறுவதை அந்த உயிரினம் தடுத்து நிறுத்துவது கிடையாது. இந்த புரிதலை நாம் தெரிந்து கொண்டோமேயானால், புரிந்து கொண்டோமேயானால், நம் உடலானது தூய்மையாக இருப்பது எவ்வாறு என்பதை கற்றுக்கொண்டால், இந்த தோலுக்கு மேல் இருக்கக்கூடிய தூய்மையை விட தோலுக்கு உள்ளே தூய்மை என்பது மிக மிக அவசியம், தேவை. அந்த தேவையை நாம் கற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தால் வாழ கிடைத்த இந்த மனித வாழ்க்கை நமக்கு சுகமானதாக, சுபிக்ஷமானதாக, ஆனந்தமானதாக, ஆரோக்கியமான வாழ்க்கையாக அமையும். உடல் கழிவு நீக்கத்தை நாம் தடை செய்யாமல் இருப்பது போல மனக்கழிவு நீக்கத்தை வெளியேற்றுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற தகவல்களையும் நாம் தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும்போது நமது வாழ்க்கை என்பது ஆனந்தமாக இருக்கும். இதை இனிவரும் காலங்களில் நாம் இது குறித்து தொடர்ந்து ஆலோசித்து தகவல்களை கேட்டு தெரிந்து கொண்டு நம் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இந்த அகத்தூய்மையினை நாம் மேம்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்வோம் என்று கூறி இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறைகளை, தகவல்களை தங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கி இருக்கக்கூடிய இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் PPA speed cash நிர்வாகத்திற்கும் தங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி.